வமன் யஹ்ருஜ் மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி, யார் தன் வீட்டிலே இருந்து ஹிஜ்ரத்து செய்வதற்காக அல்லாஹ் ரசூலை நோக்கி யார் வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டாரோ, போய் சேரவெல்லாம் இல்லை, புறப்பட்டிருக்கிறார். சும்ம யுத்ரிகுஹுல் மௌத்து, அவருக்கு வழியிலே மரணம் வந்துவிட்டது. ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ், அல்லாஹுவிடத்தில் அவருடைய கூலி உறுதியாகிவிட்டது. அவருடைய கூலி அல்லாஹுவிடத்திலே கிடைத்து விட்டது. கிடைக்கும் என்று சொல்லவில்லை, கிடைத்து விட்டது என்கிறார். அவர் ஹிஜ்ரத்து செய்தவர் என்று அர்த்தம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு பிரயாணத்திற்கு நிய்யத்து செய்து காலடி எடுத்து வைத்து விட்டாலே அவர் ஹிஜ்ரத்து செய்தவராக ஆகிவிட்டார் என்கிற திருக்குர்ஆனின் இந்த நிகழ்வில் இந்த ஆயத்திற்கு விளக்கங்களை எழுதுகிற பெருமக்கள், குறிப்பாக அல்லாமா குர்துபி ரஹிமஹுல்லா தப்சீரிலே எழுதுகிறார்கள், மார்க்க ரீதியாக ஒரு பயணத்திற்கு யார் வீட்டை விட்டு புறப்பட்டாலும் அவர் அதை செய்து முடித்தாரோ முடிக்கவில்லையோ, வீட்டை விட்டு கிளம்பி விட்டாலே கூலி கன்ஃபார்ம் ஆகிவிட்டது, முழு கூலி. ஹிஜ்ரத்துக்கும் அதுதான், ஹஜ்ஜுக்கும் அதுதான், ஜிஹாதுக்கும் அதுதான், மார்க்கத்தினுடைய இல்மை தேடி கிளம்பினாலும் அதுதான். இல்மை கற்று முடிப்பதற்கு முன்னாலேயே மௌத்து, முழு கூலி கிடைத்துவிடும், ஷஹீதாகி விடுவார்கள். ஹஜ்ஜுக்கு கிளம்பி முடியும் முன்னால் அல்லது திரும்பி ஊருக்கு வரும் முன்னால் மௌத்து, முழு கூலி கிடைத்துவிடும், அவர்கள் ஹாஜிகளாகி விடுவார்கள். எனவே ஹிஜ்ரத்தோ ஜிஹாதோ ஹஜ்ஜோ இல்மோ இந்த எல்லா பிரயாணங்களிலும் புறப்பட்டு விட்டால் போதும், நான் போகிறேன் என்று நிய்யத்து வைத்து விட்டால் போதும், அல்லாஹு தஆலா அங்கீகரித்து முழு கூலியையும் கொடுத்து விடுகிறான் என்பதை பார்க்கிறோம். அந்த வரிசையிலே தான் இந்த ஆண்டும் ஹஜ்ஜிலே வஃபாத்தானவர்கள் நிறைய வஃபாத்துகளை இந்த ஆண்டு ஹஜ் சந்தித்தது. அத்தனை பேரும் இந்த நியதிப்படி ஹஜ் முன்பு மரணித்திருந்தாலும், ஹஜ் கிரியைகளுக்கு இடையில் மரணித்திருந்தாலும், ஹஜ் முடிந்ததற்கு பிறகு அந்த பூமியிலே மரணித்திருந்தாலும், இவர்கள் எல்லாரும் ஹாஜிகள் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஷஹீதுகள். அதிலும் குறிப்பாக மதீனாவிலே மரணம் சம்பவித்திருக்குமானால் சொல்லவே வேண்டாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை, மனிஸ்ததா மின்கும் ஐயமூத ஃபில் மதீனத்தி ஃபல்யமுத், உங்களில் யாருக்காவது மதீனாவிலே மரணிக்க முடியுமானால், அதாவது மரணம் அங்கே வந்தால் அவர் மௌத்தாகட்டும், ஃபைன்னி குன்து லஹு ஷஃபீஅன் வ ஷஹீதன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் மதீனாவிலே மௌத்தானவர்களுக்கு நான் சாட்சியாளனாக, அவருடைய ஈமானுக்கு நான் சாட்சியாக இருப்பேன், அவருக்கு நான் சிபாரிசு செய்வேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவிலே மௌத்தானாலும் மக்காவிலே மௌத்தானாலும் மினாவில் ஜம்ராத் என்கிற கல்லெறிகிற இடத்தில் மௌத்தானாலும், இந்த ஆண்டு மௌத்துகள் பெரும்பாலும் அந்த ஜம்ரத்துடைய பாதையிலே தான். அந்த ஜம்ரத்தினுடைய பாதையிலே மரணித்தாலும் பிறை பதிமூன்று மாலை வரைக்கும் உயிரோடு இல்லாமல் அதற்கிடையிலேயே முன்பே மரணித்திருந்தாலும் அத்தனை பேர்களும் இந்த உலகத்தின் ஆகச் சிறந்த மரணத்தை ரசூலின் வார்த்தைகளில் சொன்னால் ஹைருமா யமூத்து அலைஹில் அப்து, ஒரு அடியானுக்கு சம்பவிக்கிற மரணங்களில் ஆகச் சிறந்த மரணம் அது. ஹஜ்ஜிலே அப்படி வஃபாத்தானவர்களுக்கு மார்க்கம் பெரிய வெகுமதி இன்னொன்று ஒரு கோணத்திலே தருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு செய்கிறார்கள். அந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு சற்றேறக்குறைய ஒரு லட்சம் பேருக்கு மேல் வந்திருந்தார்கள். ஒரு லட்சம் பேருக்கு மேல் இருந்த ஹஜ்ஜில் அசம்பாவிதம் எப்போதும் நடக்கும் தானே. ஒருவரை ஏதோ ஒரு ஒட்டகம் கொஞ்சம் நிலை தடுமாறி, ஒட்டகம் கொஞ்சம் வெகுண்டெழுந்து வேகமாக ஒட்டகத்திலே ஏறப்போன எஹ்ராம் கட்டி இருந்த ஹாஜியை தூக்கி வீசிவிட்டது. வீசிய வேகத்தில் எங்கோ போய் அடித்து விழுந்தவரின் கழுத்து துண்டிக்கப்பட்டு விட்டது. கழுத்து முறிஞ்சிருச்சு, அவர் வஃபாத்தாகி விட்டார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொன்னார்கள், ஒட்டகம் தூக்கி எறிந்த போது கழுத்திலே முறிவு ஏற்பட்டு அவர் வஃபாத்தாகி விட்டார். அவர் ஹஜ்ஜுக்காக வந்தவர், அவர் எஹ்ராம் கட்டி இருக்கிறார், அவரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி அடக்க வேண்டும் என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உத்தரவிட்டார்கள், ஐயுகஃபனூஹு ஃபீ தௌபை யுகஃபினூஹு ஃபீ தௌபை. எல்லாத்துக்கும் போடுற மாதிரி கஃன் துணி அவருக்கு இல்லை, அவருக்கு எஹ்ராம் மட்டுமே கஃன் துணி. கீழே ஒரு ஆடை, மேலே ஒரு ஆடை, ரெண்டு ஆடையை தவிர வேறு ஆடை போட வேண்டாம். எல்லா மையத்துகளையும் தலையை மூடுவீர்கள். சமயங்களில் மௌத்தை வீட்டிலே வைக்கிற போது முகத்தையும் மூடுவீர்கள். இவர்களின் தலை மற்றும் முகங்களை மூட வேண்டாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏனென்றால் ஒருவர் ஹஜ்ஜுக்கு சென்று எஹ்ராமிலே இருக்கிற போது அவர் தலையை மூடக்கூடாது. ஒருவர் ஹஜ்ஜுக்கு சென்று எஹ்ராமிலே இருக்கிற போது தலையை பொத்த முடியாது. எனவே அவர் எஹ்ராமிலேயே இருக்கட்டும், அவர் தலையையும் நீங்கள் மூட வேண்டாம். அடுத்து எல்லா ஜனாசாக்களுக்கும் நீங்கள் நறுமணம் பூசுவீர்கள், அத்தர் பூசுவீர்கள், வாசனைகளை திரவியங்களை காட்டுவீர்கள். எந்த அத்தரும் பூச வேண்டாம். காரணம், ஒரு ஹாஜி எஹ்ராமிலே இருக்கிற போது அத்தர் பூசக்கூடாது. ஒரு ஹாஜி எஹ்ராமிலே இருக்கிற போது மனம் வாசனை திரவியங்களை உபயோகிக்க கூடாது. எனவே இவருக்கும் போடாதீர்கள். அவர் ஹாஜி எஹ்ராமில் அப்படியே அவர் அடக்கப்பட வேண்டும். ஃபைன்னஹு யுபஅது யௌமல் கியாமத்தி முலப்பியன், மறுமையில் எழுகிற போது அவர் தல்பியா சொன்னவராக எழுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.